வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பாறை மீன் குழம்பு, பாறை மீன் வறுவல் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், அது பொரித்து வச்சுருக்கேன். அது பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்குது. இப்போ முதல்ல வந்து மீன் ஒன்றரை கிலோ எடுத்துக்கிட்டேங்க. அதில் வந்து ஒரு மூணு தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கிட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பெசரி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு ரெண்டு தாட்டி அலசி எடுத்துக்கினேன். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த மீனில் வந்து இந்த கவுச்சி வாடை போயிடும். அதனால தான் வந்து ஊற வச்சு அதுக்கப்புறமா நம்ம அரைக்கிறோம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொருள்கள்லாம் பார்த்தோம்னா வெங்காயம், தக்காளி, பூண்டு அதை எடுத்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து புளி கொஞ்சம் ஊற வச்சுக்கிட்டு சீரகம், மிளகு, பெருஞ்சீரகம், பூண்டு இதெல்லாம் எடுத்துக்கலாம். அது எண்ணெயில் போட்டு வறுத்துக்கலாங்க. இப்போ நல்லா பொரியுது. பொரிய விட்டு இதுலேயே நம்ம பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம், வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் வதங்கட்டும், வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் போட்டாச்சு. அதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு அதோட தக்காளியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து குழம்பு திக்னஸாக வரும். இல்லைன்னா ஒரு மாதிரி தண்ணியாட்டம் இருக்கும். அரைச்சி ஊற்றிட்டோம்னா நல்லா திக்னஸாக நல்லாயிருக்கும். ஏன்னா தக்காளி வந்து பிள்ளைங்க வந்து எடுத்து எடுத்து வச்சுடுவாங்க. அதனால் வதக்கி அரைச்சிட்டோம்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே போல் நல்லா குழம்பும் நல்லாயிருக்கும். ஸோ அதை ஒரு பக்கம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. வதக்கி ஆற வச்சு மிக்சி கப்பில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது போக ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் வந்து மீன் வந்து வறுவலுக்கு கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் எடுத்து வச்சேன். இந்த தலை, வால் இந்த பகுதியெல்லாம் வந்து குழம்பு வைக்கிறதுக்கும், இந்த சதைப்பகுதியெல்லாம் வந்து வறுவல் செய்வதற்கும் எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், புளியும் கொஞ்சம் கரைச்சிக்கலாங்க. இப்போ வதக்கி வச்ச இந்த மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம மீன் குழம்பு செய்கிறது பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் நல்லெண்ணெய் தாங்க ஊற்றணுங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு அதில் கடுகு, வெந்தயம், சீரகம் ஊற்றியாச்சுங்களா. பாருங்கள், எண்ணெய் காஞ்சாச்சு. நல்லா டேஸ்ட் அட்டகாசமாக இருந்துச்சுங்க. இது வந்து காலையில் செய்துட்டு மதியம் சாப்பிட்லாம், இல்லை நைட்டு சாப்பிட்டோம்னா நல்லா ஊறிட்டு மீன் ரொம்ப சூப்பராகவே இருந்தது. கடுகு போட்டாச்சு, வெந்தயமும் கொஞ்சம் போட்டுட்டோங்க. அதுக்கு அடுத்தது பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. பூண்டு அரைக்கிறதுக்கும் கொஞ்சம் போட்டுச்சு, எண்ணெயில் வதக்கிறதுக்கும் கொஞ்சம் போட்டிருக்குங்க. பூண்டும் போட்டாச்சு. இந்த பூண்டு நல்லா செவக்க வரட்டும். செவக்க வந்தோடனே வறுத்து எடுத்துக்கிட்டு அதிலே வெங்காயம் கொஞ்சம் போட்டு அதையும் வதக்கிக்கலாங்க.
வெங்காயம் போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது கறிவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அதுலேயே. இப்போ வெங்காயம் பூண்டெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு மசாலையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. கறிவேப்பிலையும் கருவேப்பிலை சொல்லிட்டு இது வந்து ஒரு அருமருந்தான பொருள்னு சொல்லுவாங்க. கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நச்சுத்தன்மை நீக்கக்கூடியது இந்த கருவேப்பிலைக்கு உண்டு. அதனால தான் எல்லாத்துலேயுமே நம்ம இந்த கருவேப்பிலையை நம்ம சேர்க்குறோங்க. இதுக்கு அடுத்தது வந்து அரைச்சி வச்ச மசாலாவோட அந்த புளி தண்ணியும் சேர்த்து இதை ஊற்றி விட்டுடலாங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்புக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாங்க. மசாலாவை சேர்த்துடலாம். இப்போது மசாலா சேர்த்து ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்குவோம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த எண்ணெயிலே நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டோம்னா கலர் வந்து தூக்கி கொடுக்கும். கலர் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதனால தான் எண்ணெயிலே போட்டு மிளகாத்தூளையும் நம்ம வறுக்கணும். அதுலேயே உப்பும் போட்டாச்சுங்க. உப்பு போட்டும் வறுத்தாச்சு. பாருங்கள், இப்போது மசாலாவை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். அரைச்ச மசாலாவையும் சேர்த்தாச்சு. புளி தண்ணியும் அதிலே ஊற்றிக்கலாங்க. புளி தண்ணியை ஊற்றி நல்லா கலக்கி கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், இந்த கொதி வந்த உடனே ஒரு சுண்டன பதத்துக்கு வரும். வந்த உடனே நம்ம மீன் போட்டு இறக்கிட வேண்டியது தான். மீன் குழம்பு நமக்கு ரெடி ஆகிடும். அப்போ மசாலா வந்து அந்த மிளகாத்தூளோட சேர்ந்து நல்லா கலவையாக வருதுங்க. மசாலாவும் உப்பும் சேர்ந்தாச்சு. இப்போ புளி தண்ணியும் அதிலே ஊற்றிடலாங்க. ஊற்றியாச்சு, புளி தண்ணியும் ஊற்றியாச்சு. குழம்பு ஒரு கலக்கு கலக்கி விட்டோம்னா குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் நீர்க்க வச்சோம்னா அது நல்லா தள தளன்னு கொதிச்சு வரும்போது சுண்டும்போது நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் நீர்க்க தான் வச்சேங்க. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு மீன் குழம்பு. கொதி வந்தவுடனே நம்ம மீனை போட்டு இறக்கிட வேண்டியது தான். இப்போது கூடி வந்துச்சுங்க. மசாலாலாம் வந்து கூடி வந்தாச்சு. இதில் நம்ம இப்போது மீனை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், அந்த தலை வால் எல்லாமே இருக்குது. அதை வந்து போட்டு சேர்த்துக்கலாம் நாங்கள். இது காலையில் டிஃபனுக்கே வச்சேன். டிஃபனுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. மீன் போடுறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு கலக்கி விட்டுக்கலாம். ஏன்னா மீன் போட்ட பிறகு போட்டோம்னா மீனெல்லாம் உடஞ்சிடுங்க, ஒன்றோடு ஒன்று சேர்ந்து கூழ் மாதிரி ஆகிடும். அதனால் முன்னாடி கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுட்டு மீனை ஒவ்வொன்றா நம்ம அதில் அப்படியே இறக்கி விட்டுடலாம். பாருங்கள், நல்ல பக்குவத்தில் குழம்பு வந்தாச்சு. இந்த நேரத்தில் வந்து மீன் சிம்மில் வச்சுட்டு போடுவோம். தீ வந்து அதிகமாக வேண்டாம். சிம்மில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் விட்டோம்னா ஒரு சைடு வெந்துடுங்க. இப்போ மீன் எல்லாம் அந்த குழம்புக்குள்ளே நம்ம இறக்கிட்டோம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் லேசாக திருப்பி விட்டுக்கலாங்க. ரொம்ப சுவையாக இருந்தது இந்த மீன் குழம்பு. நான் மீன் குழம்பு வச்சு ஒரு ஆறு மாதத்துக்கிட்ட ஆகிப்போச்சு. அன்றைக்கி மீன் சாப்பிடணும் போல் இருந்ததுனால இந்த மீன் எடுத்துகிட்டு வந்து குழம்பு செய்தோங்க. வறுக்கவும் வறுத்தாச்சு. ஸோ ரெண்டு செகண்டு மூடி போட்டு மூடிட்டு அப்படியே லேசாக பெரட்டி விட்டுக்கலாங்க. பெரட்டி விட்டுட்டோம்னா இன்னொரு பக்கமும் நல்லா வெந்துடும். நமக்கு இப்போது மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. டிஃபனுக்கும் ரெடி ஆயிடுச்சு, மதியம் சாதத்துக்கும் ரெடி ஆயிடுச்சு மீன் குழம்பு. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். பிள்ளைங்களுக்கும் செய்து கொடுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் டேஸ்ட்டு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது மீன் வறுவலுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. மீன் எடுத்து அதில் போட்டுக்கிட்டு மீன் ரொம்ப நல்லாவே இருந்தது. இது சாப்பிட்றதுக்கும் நல்லா இருந்தது. உப்பு கொஞ்சம் சேர்த்துப்போம். மிளகாத்தூள் அதுக்கு தேவையான இந்த மீனுக்கெலாம் வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் மிளகாத்தூள் கொஞ்சம் தூக்கலாக போட்டாச்சு. அதுக்கடுத்தது மிளகு, சீரகம் அதனுடைய பொடியும் கொஞ்சம் சேர்த்தாச்சுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் போடணும். ஏன்னா அப்போ தான் அந்த பிடிமானம் வரும். அதுக்காக தான் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவும் கடல மாவும் கொஞ்சம் சேர்த்தோங்க. முட்டை வெள்ளைக்கருவு மட்டும் ஊற்றினாலும் ஊற்றிக்கலாங்க. ஏன்னா அந்த மசாலாலாம் வந்து உதிராமல் வரும். அதனால தான் அதெல்லாம் சேர்க்கறது. இப்போது இதெல்லாம் போட்டுட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாங்க. பெரட்டினோம்னா நமக்கு மசாலா எல்லாம் ஈவனாக எல்லா மீனோடும் அது சேர்ந்து வரும். பெரட்டி ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் விட்டுட்டோம்னா நல்லா ஊறிடும். அதிலே வந்து எலுமிச்சை சாரமும் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா மீன் சூடு இல்லைங்களா, அதனால் இந்த குளிர்ச்சி படுத்துறதுக்காக கொஞ்சம் எலுமிச்சை சாரமும் அதில் சேர்த்துட்டோம். சுவைக்காகவும் அது. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம கடாயில் போட்டு எடுத்துக்கலாங்க. ஏன்னா தவாவில் போட்டோம்னா நெடி ஜாஸ்தியாக வரும், எண்ணெயும் நிறைய இழுக்கும். தவாவில் போட்டு எடுத்துட்டோம்னா, கடாயில் போட்டு எடுத்துட்டோம்னா வந்து எண்ணெய் அவ்வளோவா இழுக்கிறது கிடையாது. அதே போல் நெடியும் வர்றது கிடையாதுங்க. பாருங்கள், மசாலா போட்டு நல்லா ஊறிட்டு இருக்குது மீன். இப்போ நம்ம அப்படியே எண்ணெயை வச்சு எண்ணெயில் விட்டு எடுத்துடலாம்.
போட்டாச்சுங்க. பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டோம்னா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளே நமக்கு மீன் வறுவல் ரெடி ஆகிடுங்க. கொஞ்சம் பெரட்டி விட்டுக்கலாம். அந்த கொதிப்பெல்லாம் அடங்கின பிறகு நம்ம மீன் எடுத்துக்கலாம். மீன் வறுவல் ரெடி ஆகிடுங்க. வெந்துட்டு இருக்குது நல்லா. இப்போ இன்னொரு ஈடு போட்டு எடுத்துக்கலாம் நம்ம. நான் எப்பவுமே ரெண்டு ரெண்டு மீனாக தாங்க போட்டு எடுத்து, ஒவ்வொன்றா போடுறதில்ல, நேரம் வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு மீனாக போட்டு எடுத்துடுவேன். அந்த மீனும் நமக்கு ரெடி ஆகிடுச்சி. இப்போ மீன் வறுவல் எப்படி இருக்குது பாருங்கள். அட்டகாசமாக இல்லைங்களா பார்க்கறதுக்கே?